Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சண்டே vlog தான். சண்டே வந்து நாங்கள் மார்னிங் சர்ச்சுக்கு தான் கிளம்பிகிட்ருக்கோம். 7:30க்கு மாஸ் இருக்கும். ஆல்ரெடி ஒரு vlogலேயும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். சண்டே மாஸ் சர்ச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே, ஆனால் இந்த பையன் காலையிலே எழுந்திரிச்சி பென்னு, பென்சில், நோட்டு, புக்கு அப்படின்னு எடுத்து வச்சிட்ருக்கானேன்னு பார்க்காதீங்க. எங்களுக்கு எவ்ரி சண்டே மாஸ் முடிஞ்சு ஒரு கிளாஸ் ஒன்று இந்த சின்ன பசங்களுக்காக நடக்கும். அது சண்டே கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா கேட்டிசம் கிளாஸ் அப்படிம்பாங்க. பைபிளில் உள்ள ஸ்டோரிஸ் மூலியமாக பசங்க எப்படி சின்ன வயசுலேருந்தே கடவுள் பயத்துலேயும் பெரியவங்களுக்கும் நல்லா கீழ்ப்படிஞ்சு நல்ல பசங்களாக வளரணும், அது மட்டும் இல்லாமல் ப்ரேயர்ஸும் சொல்லி கொடுப்பாங்க. அந்த ஒரு கிளாஸ் தான் நடக்கும். அதை வந்து மோஸ்ட்லி எல்லா பசங்களும் கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். ஸோ அது கிளாஸுக்காக தான் புக்ஸ்லாம் சர்ச்சுக்கு போகும்போதே எடுத்துகிட்டு போயிடுவான். போய் மாஸ் முடிஞ்சு அதை அட்டன் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வர்றது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி பூரியும் உருளைக்கிழங்கும் மசாலா தான். இது எப்போவுமே லீவ் டைம் தான் பண்ணுறது. அதுவும் இன்றைக்கி சண்டே பண்ணுறதுனா ஆஃப்டர்நூன் இன்றைக்கி லன்ச் ப்ரிப்பேர் பண்ணுற வேலை இருக்காது. ஏன்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் வீடு இருக்கா. ஸோ காலையிலே இன்றைக்கி பூரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பூரிக்கு எங்கள் வீட்டில் எப்போவுமே உருளைக்கிழங்கு மசாலா தான். ஏன்னா நானும் குருமாலாம் இப்போ ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு கேட்பேன். ஆனால் தயவுசெய்து காலை உள்றமா குருமா மட்டும் பண்ணிடாத, உருளைக்கிழங்கு மசாலாவே பண்ணிடு அப்படின்றவாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. கல்யாணம் முடிஞ்ச புதுசில் எனக்கு அவ்வளோவா சமைக்கலாம் தெரியாது. ஸோ ஒரு நாள் இப்படி தான் சப்பாத்திக்கு குருமா பண்ணிடலாம் அப்படின்ட்டு குருமா பண்ணியிருந்தேன். பட் அது குருமா மாதிரி இல்லை, அவியல் மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ அதுலேருந்து குருமாவே பண்ணவா அப்படின்னு கேட்டாலே, நீ சமையலே பண்ணாமல் சும்மா இருந்தாலும் போதும், ஆனால் குருமா மட்டும் பண்ணிடாத அப்படின்றவாங்க. ஸோ அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு வெயிட் லாஸ் ஃபாலோ பண்ணுறவங்களும் சுகர் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்கும். ஆக்சுவலி சுகர் இருக்கிறவங்க பொட்டேட்டோ எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. பிளட் சுகர் லெவல் பார்த்திங்கன்னா நம்ம பொட்டேட்டோ சாப்பிட்றனால மட்டும் அது வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அவங்க எடுத்துக்கிற சுகர் இருக்கிறவங்க எடுத்துக்கிற டேப்லெட்டு, அவங்க எடுத்துக்கிற சாப்பாடு, அவங்க எவ்வளோ நேரம் தூங்குறாங்க, அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் எப்படி இருக்குது, இது எல்லாமே பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இருக்கிறப்ப இந்த பொட்டேட்டோனால மட்டும் சுகர் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது எல்லாத்தையுமே அவங்க கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.
அப்புறம் வெயிட் லாஸ் ஃபாலோ பண்ணுறவங்க இதை எடுத்துக்கலாமா அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். நான் வெயிட் லாஸில் இருக்கும்போது வாரத்தில் 2 நாள் பொட்டேட்டோவை எடுத்துக்கிடுவேன். அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத தான் இருக்குது மெயினாக. அதை ஃப்ரை பண்ணியோ இது பண்ணியோ எடுக்கக்கூடாது. பாயில் பண்ணி அப்படியே அதில் ஒரு பெப்பரும் உப்பும் போட்டு மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். அதை நான் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறது அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேன். ஆக்சுவலி உருளைக்கிழங்குல வந்து ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். அது வந்து நமக்கு ஈஸியாக நம்ம உடம்புல போய் டைஜஸ்ட் ஆகாது. அது நம்ம உடம்புக்குள்ளே போய் உடையும் போது ஒரு ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிற ஒரு விதமான ஃபேட்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸோட மெயின் வேலை என்னென்னா, இது வந்து நமக்கு நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நம்ம எதுவும் சாப்பிடணும் அப்படின்னே நமக்கு தோணாது. உருளைக்கிழங்கு சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வயிறு வந்து நல்லா ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இதனால நமக்கு வந்து கிரேவிங்ஸ் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா வெயிட் லாஸில் இருக்கும்போது நம்ம கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதான் ஒரு முக்கியமான இதாக இருக்கும். ஸோ கிரேவிங்ஸை இது நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள நியூட்ரிஷன்ஸையும் நல்லாவே அப்சர்வ் பண்ணும். ஸோ இந்த ரெண்டும் இருக்கிறனால வெயிட் லாஸில் இருக்கும்போது பொட்டேட்டோ வந்து நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். பட் அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத தான் இருக்குது. அதுக்காண்டி பொட்டேட்டோ தான் எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு ஒரு பவுல் நிறைய உட்காந்தும் சாப்பிடக்கூடாது. நல்லா பொரிச்சு ஃபிங்கர் ஃப்ரை, சிப்ஸு அப்படின்லாம் எடுத்துக்காதீங்க. பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் அப்படியே பெப்பரும் உப்பும் மட்டும் போட்டு நம்ம எடுத்துக்கிற கார்போஹைட்ரேட்டோட லெவல் கொஞ்சம் கம்மியே பண்ணி எடுத்துக்கிட்டால் வெயிட் லாஸ் நல்லாவே ஆகும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் அன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து ஈவினிங் ஃப்ரீயாக தான் இருந்தேன். ஸோ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இந்த பிட்டு எடுத்துலாம் ஒரு 1 மந்த்துக்கு மேலே இருக்கும். அப்படியே இன்றைக்கி தைக்கலாம் நாளைக்கு தைக்கலாம் அப்படின்ட்டே நினச்சிட்டே நாளெல்லாம் ஓடிட்டு, சரி நெக்ஸ்ட் மந்த் வேறு எங்கள் ஊரில் ஃபெஸ்டிவல்லாம் வருதா, ஸோ இதை இப்போ தச்சா தச்சப்படி அப்படின்ட்டு ஃப்ரீயாக இருக்கும்போதே வெட்டி வச்சிட்டோன்னா நம்ம தைக்கிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு வெட்டி வைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். உண்மையாக சொல்லணுன்னா எனக்கு இந்த ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறது, சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதுலாம் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு அதை நான் கற்றுக்காமே இருந்தேன். எனக்கு வந்து ஸ்டிச்சிங் தெரியும், சும்மா கிழிஞ்சது தைக்கிறது, நார்மலாக ஏதாவது சும்மா தைக்கிறது தான் தைப்பேன். ஆனால் அந்த ப்ளவுஸும் சுடிதாரும் தைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கற்றுக்கணுன்னு நான் இன்ட்ரெஸ்ட்டே எடுத்ததில்லை. டெய்லரிங் கிளாஸ் போயிருக்கேன், கரெக்டாக அந்த ப்ளவுஸ் போகும்போது ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் இதை எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அதுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது. அதை வேறு ஏதாவது ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ போடும்போது கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஆனால் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.